தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். இனிமே சீமான் இந்த அஜித் விவகாரத்தில் தலையிடக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஒரு தடை போட்டிருக்காங்க. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டு அளவில் அதிக அளவில் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல்துறையினர் விசாரணைக்கு அழைச்சி சென்று கொடூரமாக படுகொலை செய்த ஒரு விவகாரம் தான் அஜித்குமாருடைய மரணம் அப்படின்றது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்னு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க காவலர்கள் இந்த மாதிரி லாக்அப் டெத் அப்படின்ற விஷயத்த ரொம்ப நாட்களாகவே தைரியமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. காவலர்களுக்கு இந்த மாதிரி அதிகாரத்தை யாரு கொடுத்தது அப்படின்னும், விசாரணைக்கு அழைச்சி செல்லக்கூடிய மக்களை எப்படி இந்த மாதிரி அவங்க அடிச்சு துன்புறுத்தலாம் அப்படின்ற ஒரு கேள்வி தான் தமிழ்நாடு முழுக்க மக்கள் எழுப்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறது மூலம் என்ன ஆகுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தருமே காவல்துறையினர் மேல ஒரு மிகுந்த வெறுப்பு கொண்டும், காவலர்கள் மேல ஒரு மரியாதையே இல்லாமலும், காவலர்கள் கண்டாலே சும்மாவே பயப்படுற மாதிரியான ஒரு விஷயம் தான் தற்போது நடந்துட்டு இருக்கு. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக திமுக அரசாங்கம் மேலதான் மக்கள் அனைவருக்குமே கோபம் அதிகமாக எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜெயலலிதா இருந்த காலகட்டத்திலையும் சரி, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்த காலகட்டத்திலையும் சரி, இந்த மாதிரியான லாக்அப் டெத் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த இடத்துலையுமே நடக்காம இருந்த ஒரு காரணத்தினாலையும், இன்னொரு பக்கம் அந்தந்த அரசு துறையினரை ரொம்பவே கட்டுப்பாடாக முதலமைச்சர் வச்சிருந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காம இருந்துச்சு அப்படின்னும், இப்படி வச்சு பார்க்குறப்போ திமுக அரசாங்கம் எல்லா அதிகாரிகளுமே அவங்களுடைய போக்குல விட்டுடுறாங்க, ஒரு கட்டுக்கோப்பாக வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ற விமர்சனம் தான் தற்போது அதிகமாக எழ ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி மக்களை தூண்டக்கூடிய ஒரு சக்தியாக சீமானவர்கள் தான் இருக்காரு அப்படின்றத சீமானவர்கள் மேல ஒரு பழியாக சுமத்தியும், இனிமே இந்த அஜித்குமார் விவகாரத்துல சீமானோ அல்லது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளோ தலையிடவே கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை தான் தற்போது உச்சநீதிமன்றமும் காவல்துறையினரும் பார்த்தீங்கன்னா சீமானவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. நேற்று தினம் அஜித்குமாரோடைய குடும்பத்தை சந்திச்ச சீமானவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுத்திருந்தாரு. அதுல ரொம்ப ஆக்ரோஷமாகவும் கேள்விகள் எழுப்பியிருந்தாரு. சீமானவர்கள் கேட்கக்கூடிய பல கேள்விகள் மக்களை சென்றடைஞ்சு மக்களும் கேள்வி கேட்கறாங்க அப்படின்ற காரணத்தினால தான் முதல்ல நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுல காவலர்கள் முனைப்பு காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.